கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். God's Blessing Day என்ற ஊழியத்திற்கு உங்கள் அன்போட வரவேற்கிறேங்க. இன்னைக்கு நம்ம ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாப்பிக்கை பற்றி பார்க்க போறோங்க. சொப்பனத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். என்னோட நண்பர் வந்து ஒரு சொப்பனத்தை வந்து என்கிட்ட ஷேர் பண்ணாரு. என்ன பிரதர், பர்சனலாக உங்ககிட்ட ஷேர் பண்ண சொப்பனத்தை வந்து இங்கே வந்து சொல்றீங்களே நீங்கள் கேட்டிங்கனாக்கா, உங்களில் நிறைய பேர் உங்களுக்கு கூட நிறைய சொப்பனம் வந்திருக்கோம். அதை யாருக்கிட்ட சொல்றது, எப்படி சொல்றது, யார் வந்து எனக்கு விளக்கி சொல்ல மாட்டேன்றாங்கோ அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் நம்பர்லேயும் சரி, இல்லை கமெண்ட்ல நீங்கள் கமெண்ட் பண்ணால் கூட என்னால் முடிந்த உதவியை நான் பிப்ளிக்கலாக உங்களுக்கு ஷேர் பண்ண நான் ட்ரை பண்ணுறேங்க. என்னோட ஃப்ரெண்டுக்கிட்ட நான் சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் போட்டுட்டு இருக்கிறேன். சரி, நம்ம அந்த சொப்பனத்துக்குள்ளே நம்ம போகலாங்க. அவருக்கு என்ன சொப்பனம் வந்திருக்குன்னு நீங்கள் கேட்டீங்கன்னாக்கா, அதிகாலையில ஒரு பெண் ஒருத்தவங்க வந்திருக்கிறாங்க. அந்த பெண்ணினுடைய கையில காசு இருந்திருக்கு, அதாவது பணம் இருந்திருக்குங்க. அந்த பெண் வந்து இவருக்கு கொடுக்குற மாதிரி ஒரு சொப்பனம் வந்திருக்கு. நம்ம முதலாவது இங்க யார் யாரை பா பார்க்க போறோம்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா வந்து பெண்ணு, அதே போல வந்து இரண்டாவது வந்து நீ என்னன்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா பணம், மூணாவது வந்து என்ன நீங்க கேட்டீங்கன்னாக்கா அந்த அதிகாலை. இதை மூணை பத்தியும் நான் விளக்கி சொல்றேங்க. என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் ஷேர் பண்றேங்க. முதலாவது பெண்ணுனா என்ன நீங்க கேட்டீங்கன்னாக்கா, பெண் எதை குறிக்குதுன்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா, அவங்க அவங்க வந்து ஞானத்தால் ஞானத்தால நிறைந்திருப்பார்கள்ன்ட்டு பைபிள் சொல்லுதுங்க. நீதிமொழிகள் மூணாம் அதிகாரம் பதினாறு தசனத்துல இடது கை வந்து தீர்காசையும் வலது கை வந்து செல்வத்தையும் வாய்க்கும்ட்டு வந்துட்டு பைபிள் தெளிவா அந்த இடத்துல சொல்லுதுங்க. அப்போ ஒரு பெண்ணு அது எதை குறிக்குதுன்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா வந்து ஞானத்தாலேயோ ஒரு நல்ல வழிநடத்தலையோ உங்களுக்கு போதிப்பாங்கன்ட்டு கிளியரா தெளிவா நம்மளுக்கு தெரியுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில வந்து ஒரு புதிய தொடக்கம் வரப்போகுதுன்னு அர்த்தங்க. அதே போல பிரதர், பணம்னா என்னத்தை குறிக்குதுன்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா, இது உங்களுக்கே தெரியும். கர்த்தர் வந்து ஒரு புதிய தொடக்கத்தை கொடுக்க போறாரு, புதிய ஆரம்பத்தை கொடுக்க போறாரு. அதே போல உங்களுக்கு ஒரு புதிய ஆசீர்வாதம் வரப்போகுது, உங்களுடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படுதுன்னு தாங்க அர்த்தம். ஏன்னா இந்த உலகத்துல நம்மளுக்கு வாழ்றதுக்கு என்ன முக்கியம்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா பணம் ரொம்பவே முக்கியம். எதுக்கு பிரதர், என்ன பிரதர் இப்படி சொல்லிட்டீங்கோ, அப்போ கர்த்தருடைய வார்த்தை நம்மளுக்கு முக்கியம் இல்லையா நீங்க கேட்டீங்கன்னாக்கா கர்த்தருடைய வார்த்தை ரொம்பவே முக்கியங்க. ஆனா இந்த உலகத்தில் இருக்கிற தேவைகளை சந்திக்கிறதுக்கு நம்ம ப-, பணம் நமக்கு இம்பார்ட்டன்ட் நான் சொல்ல வரேன். எதனா ஒரு பொருள் வாங்குறதுக்கும் சரி, இல்லை எதனா டிராவல் பண்றதுக்கும் சரி, இல்லை எதனா ஒரு பொருள் வந்து இன்னொருத்தர் கொடுக்கறதா இருந்தாலும் சரி. இப்போ நீங்க கிறிஸ்மஸ் வந்துச்சு, கிறிஸ்மஸ் நம்ம எல்லாரும் செலிப்ரேட் பண்ணோம். நம்ம கடையில போயிட்டு துணியெல்லாம் வாங்கிட்டு நம்ம கர்த்தர் வந்து உங்களை ஆசீர்வதிப்பாருங்க, அதே ம-, இந்த மாதிரி சொல்லிட்டு நம்ம வெளியே வந்தா கடைக்காரன் விட்டுருவானா? நம்ம பஸ்ல வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொருத்தருக்கு போவோம், இந்த மாதிரி கர்த்தருடைய வார்த்தை இந்த மாதிரி இங்க சொல்லுதுப்பா அப்படின்னு உடனே அவங்க விட்டுருவாங்களா? கண்டிப்பா இல்லை. நம்ம கர்த்தருடைய பிள்ளைகளா இருந்தா கூட நம்மளுக்கு பணத்தின் தேவைகள் நிறைய இருக்குன்னு நான் சொல்ல வரேன். சரி, மூணாவது என்ன பிரதர் ரெப்ரசன்ட் பண்ணுதுன்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா, மூணாவது வந்து அதிகாலை. அதிகாலை என்னத்தை குறிக்குதுன்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா ஒரு புதிய தொடக்கத்தை குறிக்குது. நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம உறங்கும் போது எப்படி நிறைய பேர் வந்து நிறைய பேருக்கு வந்து உறக்கமே வர்றதில்ல. அவங்களுடைய ஃபியூச்சரை குறித்து, அவங்களுடைய பிஸ்னஸ் டென்ஷனு, அவங்களுடைய வேலை டென்ஷனு, நிறைய பேருக்கு நைட்டில் உறக்கமே வர்றது இல்லைங்க.
ஆனா காத்தால ஏஞ்ச உடனே அதே வேலைக்கு அதே பிஸ்னஸ்க்கு என்னதான் இருந்தாலும் இல்லை என்னால் முடியும் நான் செய்யறேன்ட்டு ஒரு புதிய தொடக்கத்தோட ஒரு புதிய ஆரம்பத்தோட ஒரு புதிய உற்சாகத்தோட எழுந்து போவாங்க இல்லைங்களா? அந்த இடத்த நீங்க ரொம்பவே நோட் பண்ணணும். யாரா இருந்தாலும் சரி, ஒரு புது தொடக்கத்தை வந்து அதை ரெப்ரசென்ட் பண்ணுது அர்லி அர்லி மார்னிங்ன்றது. அதுக்கான நம்ம எடுத்துக்கின பைபிள் ரெஃபரன்ஸ் எங்க நீங்க கேட்டீங்கன்னாக்கா, சங்கீதம் முப்பதாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில், அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு, சாயங்காலத்தில் அழுகையும் விடிய காலத்தில் களிப்புண்டாகும். இதை நீங்க நோட் பண்ணுங்க. விடிய காலத்தில் களிப்புண்டாகும் நீங்க கேட்டீங்கன்னாக்கா அந்த சொப்பனத்தினுடைய அர்த்தம் என்ன நீங்க கேட்டீங்கன்னாக்கா, விடிய காத்தால தான் அந்த சொப்பனம் வந்திருக்குன்ட்டு அவர் என்கிட்ட சொன்ன சொன்னதுனால நான் சொல்றேன், விடிய காலத்தில் ஒரு களிப்புடன் உண்டாகும் அப்படின்னாக்கா காத்தாலேயே அவங்களுக்கு அது வந்ததுனால நான் சொல்றேன், அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய பிரேக் த்ரூ வரப்போகுது. அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு புதிய தொடக்கத்தை கர்த்தர் கொடுக்க போறாருங்க. முதலாவது நம்ம என்ன பார்த்தோம்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா, முதலாவது பெண் வந்து என்ன குறிக்கிறாங்கன்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா ஞானத்தை குறிக்கிறாங்க. ஒரு பெண் வந்து உங்களிடத்துல அந்த பணம் கொடுக்குற மாதிரி வந்தாக்கா பெண் என்பது வந்து ஞானத்தை குறிக்கிறாங்க. நீதிமொழிகள்ல அப்படித்தாங்க சொல்லியிருக்கு. இரண்டாவது என்ன பார்த்தோம்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா, இரண்டாவது வந்து பணம். பணம் வந்து எதை குறிக்குதுன்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா, இந்த உலகத்தில் இருக்கிற காரியங்கள் எல்லாமே நம்மளுக்கு சந்திக்கப்படும். அதே போல இந்த வீடியோ பார்க்குற உங்களுடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி, நீங்க ஃபைனான்சியல் ரீதியெல்லாம் ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்கீங்க, கர்த்தர் வந்து உங்க தேவையை வந்து இன்னைக்கு சந்திக்க போறாரு. மூணாவது வந்து என்னன்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா, அந்த அந்த சொப்பனம் எப்போ வந்திருக்குன்ட்டு ரொம்பவே இம்பார்ட்டன்ட்டு. சொப்பனம் வந்து அதிகாலையில வந்திருக்கு. அதிகாலை எதை குறி குறிக்குதுன்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா, ஒரு புதிய துவக்கத்தை கொடுக்குது. நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம என்ன செஞ்சாலும் சரி, நம்மளுக்கு ஒரு புதிய துவக்கம் தேவை தேவைப்படுங்க. நம்ம ஃபை நீங்க நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க ஃபெயிலியூர்ல இருப்பீங்க, என்னால முடியாது, இந்த வருஷம் ஃபுல்லா நான் என்னதான் இந்த விஷயத்த ட்ரை பண்ணா கூட இந்த விஷயம் வந்து எனக்கு அமையவே இல்லை, இந்த விஷயம் எனக்கு நடக்கவே இல்லை அப்படின்ட்டு நீங்க நினைக்கிறீங்க. கர்த்தர் வந்து உங்களுடைய வாழ்க்கையில ஒரு புதிய துவக்கத்தை கொடுக்குறாங்க. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? விடியற் காலத்தில் களிப்புண்டாகும்ட்டு இங்க வசனம் இருக்குங்க. இந்த வீடியோ பார்க்குற உங்களுடைய வாழ்க்கையில வந்து ஒரு புதிய துவக்கம், பெரிய பிரேக் த்ரூ வந்து கர்த்தர் கட்டளையிட போறாரு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த சொப்பனத்தினுடைய விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நினைக்கிறேங்க. நிறைய பேர் வந்து உங்களுடைய வாழ்க்கையில கூட இந்த மாதிரி சொப்பனத்தை வைத்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. என்னிடத்துல ஷேர் ஷேர் பண்ணுங்க. வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு நான் நினைக்கிறேங்க. Thank you so much for வாட்சிங். God bless you.